ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் 5 பயனுள்ள குறிப்புகள். வெயில் காலம், ஸோ இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முட்டை நம்ம வாங்கி வச்சா கெட்டு போயிடும். ஸோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறத விட நீங்கள் வெளியிலேயே ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு அது மேலே வேப்ப இலைகளை போட்டு வச்சிங்கன்னா கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டிப், அரிசியில் வண்டு புழு பூச்சிகள் வராமல் இருக்க ஒரு 4-5 கிராம்பை நீங்கள் அரிசியில் போட்டு வச்சிங்கன்னா அரிசியில் வண்டு பூச்சி புழுக்கள்லாம் வராமல் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் நம்ம தோசை ஊற்றும் போது தோசை கல்லிலேயே தோசை ஒட்டிக்கும், எடுக்கவே வராது. ஸோ அந்த டைமில் நம்ம ரொம்பவே டென்ஷன் ஆகிடும். அந்த டைமில் நீங்கள் கல் போட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தோசைக்கல்லை நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றி பாருங்கள். தோசை எடுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். புதினா இலைகளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா காய வச்சு வெயிலையோ இல்லை நிழலையோ நல்லா உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா புதினா இல்லாத டைமில் கூட இல்லை ஏதாவது வாசனையான சமையலுக்கு நீங்கள் சேர்த்துக்கும் போது அந்த பொடியை கொஞ்சம் தூவி விட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே தூக்கலாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். கேஸ் ஸ்டவ் எப்போவுமே நீங்கள் க்ளீன் பண்ணும்போது சமைச்சு முடிச்ச உடனே க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த ஹீட்டில் வந்து அந்த எண்ணெய் பசையெல்லாம் சீக்கிரமாக க்ளீன் ஆகிடும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.